நேரம் குறைவாகவே இருந்தாலும் வீட்டு வாசலில் சண்டை, சம்பாதித்துவிட்டு போகும் பணத்தில் ஒரு காசு கூட தங்காமல் போகிறதா? அலைபாயும் மனசு, நிம்மதியற்ற உறவுகள், எதற்கெடுத்தாலும் வீண் செலவுகள். இப்படிப்பட்ட குறைவுகள் உங்களுக்கும் இருக்கிறதா? அப்போ இந்த காணொளியை முழுசா பாருங்க. வெறும் 5 எளிய மாற்றங்களை 7 நிமிடம் கேட்டுவிட்டு முடிவு செய்யுங்கள். பரகத் என்பது வெறும் கனவல்ல, அது உங்கள் வீட்டு வாசலிலேயே காத்திருக்கிறது. பரகத் என்றால் என்ன? நிறைய பேர் நினைக்கிறாங்க பரகத்னா நிறைய பணம் பொருள் சேர்றதுன்னு. ஆனா அது அப்படி இல்ல. பரகத் என்பது வெறும் ஒரு ரூபாயை இரண்டாக்கும் மந்திரமல்ல. அது இறைவனிடமிருந்து கிடைக்கும் ஒரு மறைமுகமான அருள். ஒருவேளை நமக்கு குறைவான செல்வம் கிடைத்தாலும் கூட அதன் மூலம் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் அளவுக்கு அல்லாஹ் அதை ஆசீர்வதிப்பதுதான் பரகத். நிம்மதி, மன அமைதி, ஆரோக்கியம், பொருள், நேரம், இதையெல்லாம் இறைவன் உங்கள் வாழ்வில் பாதுகாப்புடன் நிறைக்கும் ஒரு அலாதியான சக்திதான் பரகத். இந்த அருளை நாம் வீட்டுக்குள் ஓடவிட்டால் போதும், வெளியே போகும் தேவையற்ற செலவுகள் தானாகவே குறையும், உறவுகள் மெல்ல மெல்ல சாந்தமாகும், வீடே ஒரு சொர்க்கம் போல மாறும், நிம்மதியான உறக்கமும் நிறைந்த மனசும் கிடைக்கும். இந்த 5 வழிகள் ஒவ்வொன்றும் 24 மணி நேரத்தில் நாம் செய்து முடிக்கக்கூடியவை. பெரிய தியாகங்கள் எதுவும் தேவையில்லை, சிறிய மாற்றங்களே போதும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வில் பெரிய நன்மைகளை நீங்கள் உணர்வீங்க. வீட்டில் பரகத் பெருக வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தொழுகையை நம் வீட்டின் மையத்தில் நிலைநாட்டுவதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீடுகளில் தொழுகையை நிலைநாட்டுங்கள், அது உங்கள் குடும்பங்களுக்கு வெளிச்சமாகும். இந்த ஹதீஸை சாதாரணமாக கடந்து போகாதீங்க. வெளிச்சம்னா என்ன? வெறும் விளக்கு வெளிச்சம் இல்ல. அது ஆன்மீக வெளிச்சம், வழிகாட்டுதல், மன அமைதி, குடும்பத்தில் ஒரு பாதுகாப்பு அரண். உங்கள் இல்லங்களிலேயே கூடுதலான தொழுகையை தொழுது வாருங்கள். கடமையாக்கப்பட்ட தொழுகை தவிர மற்ற தொழுகைகளை ஒருவர் தமது வீட்டிலேயே நிறைவேற்றுவதுதான் சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். இரண்டாவது வழி இரகசிய தர்மம். இது ஒரு பரகத் எக்ஸ்பிரஸ் ரயில் மாதிரி விரைவாக நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், மறைவாகக் கொடுப்பது அல்லாஹ்வின் கோபத்தை அணைக்கும். இந்த ஹதீஸின் ஆழத்தை யோசிச்சுப் பாருங்க. அல்லாஹ்வின் கோபத்தையே அணைக்கும் சக்தி இரகசிய தர்மத்திற்கு இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்? நம்மில் பலர் சுத்தம்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறதில்லை. சுத்தம் என்பது வெறுமனே வெளியில சுத்தமா இருக்கிறது மட்டுமில்லை.
islam சுத்தத்தை ஈமானின் ஒரு பகுதியாகவே பார்க்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் இறை நம்பிக்கையில் பாதியாகும், மீதி பாதி பரகத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் நாய் மற்றும் உருவப் படங்கள் இருந்தால் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று எச்சரித்தார்கள். இதற்காக வீட்டை ஹாஸ்பிடலாக்க வேண்டாம், அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. ஆனால் ஒரு சில அடிப்படை விஷயங்களை நாம் கடைபிடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் படுக்கையை சரி செய்து தரையை ஈரத் துணியால் விரைவாக துடைத்து விடுங்கள். இது ஒரு சின்ன வேலைதான், ஆனால் மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். விருந்தினர்களை உபசரிப்பது என்பது இஸ்லாத்தில் மிகவும் வலியுறுத்தப்பட்டுள்ள ஒரு வணக்கமாகும். அபூ ஹுரைரா கூறுகிறார், உணவை அதிகரிக்கச் செய்யுங்கள், அதில் பரகத் இருக்கிறது. நாம் சமைக்கும்போது வழக்கத்தை விட ஒரு கூடுதல் கப் அரிசி போடுங்கள். யாராவது ஒருவர் வீட்டு கதவை தட்டினால் தயார் நிலையில் இருப்போம். இது எதிர்பாராத விருந்தினர்களுக்கு ஒரு உபசரிப்பு. யாரும் வரவில்லை என்றால் அந்த அதிக உணவை அண்டை வீட்டுக்காரருக்கு அனுப்புங்கள். இதுவும் ஒரு தர்மம்தான், உறவுகளை பலப்படுத்தும் ஒரு வழி. ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான வழி, குர்ஆன் ஓதுவது. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், அது நிச்சயமாக உங்களை தூய்மையாக்கும். குர்ஆன் ஓதுவது என்பது வெறும் வார்த்தைகளை உச்சரிப்பது மட்டுமல்ல, அது உள்ளத்தை தூய்மைப்படுத்தும், ஆன்மாவை உயர்த்தும் ஒரு ஆன்மீக செயல். குர்ஆன் ஓதும் வீடுகள் பாக்கியம் பொருந்திய வீடுகளாக மாறுகின்றன. இது வீட்டில் அமைதியையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்துகிறது. கடன், எதிரிகள், வேலை இல்லையா? இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களை கட்டி போட்டிருக்கா? நான் சொல்றதை கேட்டா நம்புவீங்களா? இந்த வீடியோ முடியறதுக்குள்ள அஞ்சே வசனம் கொண்ட ஒரு சூரா உங்க பிரச்சனைய ஒரே நாள்ல தூக்கி எறியும். அதுதான் சூரத்துல் ஃபீல். நீங்க முழுசா நம்புனா அல்லாஹ் உங்களுக்காக இறங்கி வருவார். நம்மள பாதி பேர் கடனோட தான் தூங்க போறோம், எதிரிங்களை நினைச்ச டென்ஷனோட தான் எழுந்திருக்கிறோம். என்னடா நடக்குதுன்னு யோசிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறும். ஆனா நாம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம், அல்லாஹ் நம்ம கூட இருக்கும்போது தீர்வு வேற எங்க இருந்தும் வர தேவையில்லை. சூரத்துல் ஃபீல் இது வெறும் அஞ்சே வசனம்தான். ஆனா இதோட பவர் இமயமலை அளவு. இது குர்ஆன்ல 105வது அத்தியாயம். கபத்துல்லாஹ் இடிக்க வந்த ஆப்ரஹாவோட யானைப்படையை சின்ன சின்ன பறவைகள் வந்து சின்ன கற்களை போட்டே சும்மா தூள் தூளாக்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அல்லாஹ் உங்க எதிரிகளை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணுவார். அந்த காலத்துல மக்காவுல எந்த ஆயுதமும் இல்லை, பெரிய இராணுவமும் இல்லை. ஆனா அல்லாஹ் வெறும் பறவைகளை வச்சு அவ்வளவு பெரிய படையை அழிச்சு காட்டினார். ஃபஜ்ர் தொழுததும் இந்த சூறாவை அரபியிலோ அல்லது தமிழ் அர்த்தத்தோடையோ 9 முறை ஓதுங்க. ஒவ்வொரு தடவை ஓதும்போதும் உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை மட்டும் முழுசா மனசுல நினைச்சுக்கோங்க.
முடிச்சதும் கண்ணை மூடி சொல்லுங்க, யா அல்லாஹ், இந்த சூரத்துல் ஃபீலின் பரக்கத்தால் என் கவலைகளை நீக்கு. இதை 7 நாள் செய்யுங்க. ஆனா நீங்க உண்மையாவே நம்புனா முதல் நாளே அதிசயம் நடக்கும். இனிமே எதுக்கு கவலை? சூரத்துல் ஃபீல் உங்க பாக்கெட்ல இருக்கு. இன்னைக்கே இந்த சேலஞ்சை தொடங்குங்க. நாளைக்கே ரிசல்ட்ட பாருங்க. இன்ஷா அல்லாஹ். உலகின் கடைசி ஃபைனல் பாஸ் ஜெயிக்க ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஃபைனல் பாஸ் தான் தஜ்ஜால். அவனோட வருகையின் போது மிக உறுதியான இறை நம்பிக்கையாளர்கள் கூட நிலை தடுமாறிப் போவார்கள். இதுதான் மனித இனம் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய, மிக கடினமான சோதனை. ஆனா இந்த பயங்கரமான சோதனையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு ஊடுருவ முடியாத கவசம் குரானிலேயே இருக்குன்னு சொன்னா, ஒரே ஒரு சூரா உங்களை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்னா அதோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு நாம சூரா அல் கஃப் அந்த சீக்ரெட் கோட் அன்லாக் பண்ண போறோம். இந்த வீடியோவோட இறுதியில அல்லாஹ்வின் பாதுகாப்பை எப்படி பெறுவதுன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியும். இதை நீங்க மிஸ் பண்ணவே முடியாது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்த வாக்குறுதி. அவங்க நமக்கு நம்ப முடியாத சில லைஃப் ஹேக்குகளை கொடுத்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சுரா அல் காஃப் ஓதுங்க. அடுத்த வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒளி கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு வாரம் முழுக்க ஒரு டிவைன் லைட் உங்களை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அது தப்பான வழியில போகாம உங்களை பாதுகாக்கும், உங்க மனசுல அமைதியைக் கொடுக்கும். அல் காப் முதல் 10 வசனங்களை மனப்பாடம் செஞ்சா நீங்க தஜ்ஜாலோட சோதனையிலிருந்து 100% பாதுகாப்பு பெறுவீங்க.